என் காதலின் வலிகள். அடியே, நான் உன்னை மட்டுமே விரும்புகிறேன் பெண்ணே. என்னுடைய எல்லா வலிகளையும் ஒரு வார்த்தையில் அவ்வளவு எளிதாக உன்னிடம் மனம் விட்டு சொல்லி விட முடியாது என நினைக்கிறேன். நாம் இருவரும் ஓர் இடத்தில் தனிமையில் அமர்ந்து அமைதியான மனநிலையில் ஒருவரை ஒருவர் கண்களால் உற்று நோக்கிட நம் இதயத்திலிருந்து வார்த்தைகள் உதயமானால், அந்த வார்த்தை உண்மையானால் என் வலியும் வேதனையும் கூட ஒரே நாளில் காணாமல் பறந்து போய்விடும். செய்வாயா பெண்ணே? கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.